பெண்களுக்கான ஆட்சி. மகளிர் தினத்தில் நான் சொல்கிறேன், இந்த நான்காண்டு காலம் மாண்புமிகு தமிழக முதல்வர் கொடுத்திருக்கிற திட்டங்களில் பெரும்பகுதியான திட்டங்கள் மகளிருக்காக தான் செய்திருக்கிறார். எனவே வேண்டுமென்றே ஏதாவது குறை சொன்னால்தான் அவர்களுக்கு ஊடகத்துறையில ஊடக பகுதியில விளம்பரம் என்ற காரணத்தால் பேசுகிறாரே தவிர, உள்ளபடியே நீங்களே நீங்க பத்திரிகையாளர் சொல்லுங்கள், எவ்வளவு திட்டங்களை இது கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட இன்னும் விடுபட்ட பேர்களுக்கு அந்த திட்டங்கள் போய் சேருவதற்குரிய முயற்சியை நம்முடைய முதலமைச்சர் எடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சியை குறை சொல்வதற்காக சொல்கிறாரே தவிர உள்ளபடியே மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் நீங்க முதலமைச்சர் சாலையில போகிற போது பெரும்பகுதியான பெண்கள் தான் நின்று வரவேற்கிறார். எனவே பெண்களுடைய ஆட்சி இது, பெண்களுக்கான ஆட்சி இது, பெண்களுக்காகவே பல திட்டங்களை தோன்றிருக்கிற ஆட்சி. அதான்
ஆனா இப்ப தமிழகத்துல இப்ப ஐயாயிரம்
வாக்காளர் பட்டியல்ல முக்கியமா இந்தியில ஒருத்தர் தந்தை பெயர் வந்து வெளியிட்டு இருக்காங்க ஸ்ரீரங்கம் தொகுதியில.
டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தாங்க சரியா, சேஞ்ச் பண்ணி அவங்க வெளியூர்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி அதை இண்டிவிஜுவலா அப்ளை பண்ணது.
கலெக்டர் சொல்றாரு கேளுங்க.
இண்டிவிஜுவலா ஆன்லைன்ல அவங்க அப்ளை பண்ணும்பொழுது அது ஹிந்தில பண்ணிருக்காங்க. வெளியூர்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தவங்க அதை சேஞ்ச் பண்ண சொல்லி சேஞ்ச் ஆயிடும்.
ஆனா இப்ப தமிழகத்துல தொடர்ந்து இப்ப ஐயாயிரம் கோடிக்கு மேல கடன் இருக்கிறதா சொல்லி இப்ப அண்ணாமலை குற்றச்சாட்டு.
அவர் அங்க அறுபத்தி எண்பத்தோரு லட்சம் கோடி இருக்காங்களா சென்ட்ரல், அதை பத்தி ஏதாவது கேட்டாங்களா? அது நம்ம நீதித்துறை அமைச்சர் சொன்னாரு, இங்க கடை இருக்கு, நீங்க உங்களுக்கு அவ்வளவு கடை இருக்கு, அதை பத்தி ஏதாவது சொன்னாங்களா? அது சொல்லல.
நீங்க அனைத்து கட்சி கூட்டம் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கப்ப இப்ப வந்து அமைச்சர்கள் மீது மட்டும் ரைட் நடத்துறாங்க, இது எப்படி பாக்குறீங்க?
ஆனா இப்ப
அதாவது எப்படின்னா, அனைத்து கட்சி கூட்டம் கூட்டுவதை அவர்கள் விரும்பவில்லை. அதனால் இது போல செயல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து கட்சி கூட்டம் இப்போது கூட அனைத்து முதலமைச்சர்களை அழைத்து இந்த கோரிக்கை வலியுறுத்துவதாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்கள் ரெய்டெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு தான் அந்த ஆட்சி வந்ததுலேருந்து தொடர்ந்து திமுக காரர்கள் மீது, திமுக ஆதரவாளர்கள் மீது ரெய்டு நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த வகையில தான் இது ஒரு ரெய்டு.
ஆனா இப்ப தமிழகத்துல ஃபுல்லாவே வந்து தமிழ், ஆங்கிலம், அதை தாண்டி இப்ப ஹிந்தி வந்து தனியார் பள்ளி எல்லாத்துலயுமே சொல்லி தராங்க. இது அரசு பள்ளியில சொல்லி சொல்லி தரதுல என்ன பிரச்சனைங்கிறது ஒரு குற்றச்சாட்டு
நான் சொல்றது நல்லா கேளுங்க. நான் சொல்றது கேளு, உங்களுக்கு கேள சொன்னேன். ரெண்டு நாட்களுக்கு முன் சந்திரபாபு நாயுடு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அந்த அறிக்கை கொடுக்குறாருன்னா, தெலுங்கு மக்கள் எல்லாம் தமிழ் மக்கள் மூலம் இருமொழி கொள்கையை கல்லுங்கள், இங்கிலீஷை கற்றுக்கொள்ளுங்கள், உலகத்தில் இருக்கிற அத்தனை நிறுவனங்கள் நிறுவனங்களிலும் தமிழர்கள் தான் தலைவராக இருக்கிறார் என்று பக்கத்தில் இருக்கிற அவங்களோட கூட்டணியில் இருக்கிற முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அதே பதிலா வச்சு
உங்களுக்கு ஒத்துழைப்பு அளிக்கலையா இல்ல எப்படிங்க?
யார் எங்களுக்கா?
ஆ இல்ல ஏன்?
நாங்க தான் எங்களுக்கு உனக்கு ஒத்துழைப்பு வருதா? ஏங்க அதெல்லாம் சொல்லாதீங்க அப்படிலாம். அவங்கெல்லாம் ஒத்துழைப்பு பெரிய ப்ராஜெக்ட். தமிழ்நாட்டில் ஒரு நாற்பது ஏக்கர்ல கிட்டத்தட்ட இந்த ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்கு. அதில் காண்ட ஒப்பந்தக்காரர்களோடு கொஞ்சம் சில ஆட்கள் தருவதில் கொஞ்சம் தாமதமாச்சு. ஒன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் தொடர்ந்து வார வாரம் இந்த கூட்டம் போடப்படுகிறது. விரைவாக நம்முடைய செயலாளர் அவர்களும் வந்து கூட்டம் போட்டிருக்கார்கள். எனவே எவ்வளவு விரைவாக முடிக்க முடியும் எங்களுக்கு சொன்னது மார்ச் கடைசியில் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளேயே நான் திறக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுவேன்.